பேர் Inika. நான் தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய ERK higher secondary ஸ்கூலில் 10th standard முடித்தேன். இப்போ நடந்து முடிஞ்ச 10th public எக்ஸாமில் நான் 500க்கு 498 எடுத்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். எனக்கு வந்து பிடிச்ச சப்ஜெக்ட் அப்படின்னா மேக்ஸ். அதில் நான் வந்து நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவேன். அதனால் எங்கள் பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் நிறைய டைம் திட்டிருக்காங்க. நிறைய ப்ராக்டிஸும் தருவாங்க. ஏதாவது சம் தப்பாச்சுன்னா சார் தனியாக கூப்பிட்டு திட்டுவார். ஏன் இந்த சம் சூஸ் பண்ணீங்க, இதுக்கு பதிலாக வேறு சூஸ் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் மிஸ்டேக் பண்ணுற டைமில் எங்கள் சார் வந்து எனக்கு அடிஷ்னலாக கொஷின்ஸ் கொடுத்து அதை வந்து ஒர்க் அவுட் பண்ண சொல்லுவார். என் மேலே தனியாக கேர் எடுத்துப்பாங்க. இங்கிலீஷில் வந்து எங்கள் சார் வந்து நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணோம்னா அப்போவே கூப்பிட்டு சொல்லிடுவார். அவருடைய கரெக்ஷன் வந்து லைன் பை லைனாக இருக்கும். சயின்ஸில் எனக்கு ஃபிசிக்ஸில் வந்து கொஷின்ஸ் ப்ராப்ளம், நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ் வரும்போது அதை வந்து நான் வந்து சால்வ் பண்ணி பார்ப்பேன். கெமிக்கல் இக்குவேஷன்ஸ்லாம் வந்து போட்டு போட்டு பார்ப்பேன். நெக்ஸ்ட்டு சோஷியலில் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, சிவிக்ஸ், எக்கனாமிக்ஸ் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். மேப் ஒர்க்கும் வந்து ரொம்ப புரிகிற மாதிரி தான் சொல்லித் தருவாங்க. தமிழ் வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். புக் இன் கொஷின்ஸ் எல்லாமே எங்கள் மிஸ் வந்து அப்பப்போ சொல்லுவாங்க, அப்பப்போ கைட் பண்ணுவாங்க. இதெல்லாம் படிங்க, இதெல்லாம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கைட் பண்ணுவாங்க. எங்கள் பேரண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. காலையில் 4 o'clock போல் எழுப்பி விடுவாங்க. அப்பத்துலேருந்து நான் 6 o'clock வரைக்கும் படிப்பேன். அதுக்கப்புறம் 7 o'clock நான் வந்து ஸ்கூலுக்கு ரெடியாகி கிளம்பணும். நைட் 7:45 தான் வீட்டுக்கு வருவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துகிட்டு 8 o'clock போல் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறத்துலேருந்து 11 o'clock வரைக்கும் படிப்பேன். படிக்கும்போது போதும்லாம் சொல்லுவாங்க. நான் மேக்ஸிமம் 11:30 12 o'clock வரைக்கும் படிப்பேன். நான் ஏதாவது வீட்டில் மிஸ்டேக் பண்ணுறேன், படிக்கிறது சரியாக படிக்கிறதில்ல அப்படின்னா அப்பப்போ கரெக்டாக வந்து ஸ்டாஃப்ஸ் கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 மெம்பர்ஸ் இருக்காங்க. நாங்கள் எப்பயுமே வந்து குரூப் டிஸ்கஷனில் தான் படிப்போம். நான் சொல்கிறத மற்றவங்க கேட்பாங்க, மற்றவங்க சொல்கிறத நாங்கள் கேட்போம். எங்களுக்கு டவுட்ஸ்னால் எங்களுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு கிளாரிஃபை பண்ணிப்போம். எங்களுக்கும் புரியல அப்படின்னும் போது தான் வந்து எங்கள் ஸ்டாஃப்ஸ் கிட்டே கேட்போம். நிறைய வந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிப்போம். எல்லா சப்ஜெக்ட்ஸ் பற்றியுமே டிஸ்கஸ் பண்ணிப்போம். அதே டைமில் ஒவ்வொருத்தருக்கும் என்ன புரியுது புரியல அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணும்போதே கேட்டு எல்லாருக்கும் புரிஞ்ச வாட்டி தான் நெக்ஸ்ட்டை பற்றி பேசுவோம். எனக்கு வந்து ஷட்டில் காக் விளையாடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து கொக்கோ எல்லாமே, வாலிபால் எல்லாமே வந்து ஸ்கூலில் இருக்கும். நாங்களும் விளையாடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரீ பீரியடில் படிக்க மாட்டோம். நல்லா ஜாலியாக தான் பேசிகிட்டு இருப்போம். அப்படி தோணுதில்லை. அவங்க படித்தாங்க, அவங்க எடுத்தாங்க. நானும் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் அவங்க லெவலுக்கு நானும் மார்க் எடுப்பேன் அப்படின்ட்டு யோசிப்பேன். எங்களுக்குள்ளே பொறாமை இருக்காது. ஆனால் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் போட்டி இருக்கும். ஆனால் அவள் ஃபஸ்ட் மார்க் எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யாரும் அவளை வேறு மாதிரிலாம் ட்ரீட் பண்ண மாட்டோம். எல்லாருமே ஜாலியாக தான் இருப்போம். நான் 11th ஸ்டாண்டர்டில் மேக்ஸ் பயோ குரூப் எடுக்கலான் இருக்கேன். எடுத்து ஐஐடியில் வந்து எனக்கு படிக்கணுன்றது ஆசை. எனக்கு இன்ஜினியர் ஆகணும் அப்படின்றது ஆசை. ஸோ அதுக்காக ட்ரை பண்ணுவேன். நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். நான் வேலை செய்கிறேன்னு வந்தாலும் நீ போய் படி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க.
எனக்கு எந்த வேலையும் அவங்களும் மோஸ்ட்லி தரமாட்டாங்க. நானும் ஃபோன் யூஸ் பண்ணுவேன். சும்மா இருக்கிற டைமில் ஃபோன் நிறையவே பார்ப்பேன். படிக்கும்போது சப்ஜெக்ட் டவுட்ஸ் இருந்தால் ஃபோன் யூஸ் பண்ணுவேன். ஓரளவுக்கு டவுட்ஸ்லாம் ஸ்டாஃப்ஸ் கிட்டே கிளியர் பண்ணிட்டு வந்துடுவேன். அப்பயும் எனக்கு ஏதாவது புரியல அப்படின்னும் போது தான் ஃபோன் யூஸ் பண்ணுவேன். அப்போவும் கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வச்சுடுவேன். மைண்டை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் ரொம்ப ஃப்ரீயாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் டீச்சர் சொல்கிறத அவங்க சொல்லும்போது நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி கேட்டாலே நம் டெஸ்ட்டு எக்ஸாம் டைமில் நம்மளோட ஓன் சென்டென்ஸை வச்சு எழுதுனா கூட அவங்க வந்து மார்க்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. 1 மார்க்ஸ்லாம் வந்து க்ளூ வச்சு படிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக மைண்டில் நிற்கும். நமக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சு படித்தா அது இன்னுமே ஈஸியாக இருக்கும். 5 மார்க்ஸ்லாம் வந்து சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் ஏதாவது வச்சு படித்தோம்னா அது கொஞ்சம் ஈஸியாக மெமரியில் இருக்கும். மேக்ஸ் சம்ஸ் எல்லாமே வந்து போட்டு போட்டு பார்க்கும்போது தான் வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்கும். ஃபிசிக்ஸ் சம்ஸ், கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி ரிப்பீட்டாக போட்டு போட்டு பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். தமிழில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும், அது கொஞ்சம் எழுதி எழுதி பார்க்கணும். இங்கிலீஷில் கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ்லாம் வந்து நம்ம எழுதும்போதே அதெல்லாம் கரெக்டான ஒரு தடவை சொல்லி பார்த்தா அது வந்து கரெக்டாக ஒரு மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து சோஷியல்லாம் இயர் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மேப் ஒர்க்லாம் வந்து கரெக்டாக அந்தந்த பிளேஸில் நம்ம மார்க் பண்ணணும். அப்பா பேர் வந்து எழிலன், அவர் வந்து டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருக்காரு. அம்மா பேர் வந்து சரண்யா, அவங்க வந்து கடையை பார்த்துப்பாங்க. எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன் பேர் வந்து தர்ணகில், இப்போ 7th படிச்சுட்டு இருக்கான். நானும் அவனும் நிறைய வந்து சண்டை போடுவோம். அட் the same time நான் ரெண்டு பேர் மேலேயும் பாசமாக தான் இருப்போம். அவனுக்கு ஏதாவது சப்ஜெக்டில் டவுட்ஸ் அப்படின்னா என்னை கேட்பான், நானும் அவனுக்கு வந்து சொல்லித் தருவேன். நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் ஜாலியாக தான் விளையாடிட்டு இருப்போம். அடிக்கடி சண்டை போடுவோம். ஆனால் கொஞ்ச நேரம் அவனே வந்து பேசிடுவான். இப்போ 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்கிறேன்னா, படிக்கும்போது கான்சன்ட்ரேஷனோடு படிங்க, ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருங்க. படிக்கணும் படிக்கணும்னு ஓவர் டைம் எடுத்துக்காதீங்க. ஜாலியாக இருங்க, படிக்க வேண்டிய டைமில் படிங்க. அப்படி படித்தா என்னை விட ஹை மார்க்ஸே ஸ்கோர் பண்ணலாம். Thank you.
Inika வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வாங்கினது ரொம்ப பெருமையாக இருக்குங்க சார். பட் அதே வகையில் எல்லா குழந்தைகளும் 490 அண்ட் அபோவ் அவங்க ஸ்கூலில் வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் அந்த குழந்தைகளும் ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அவங்களுக்கும் அந்த பெருமை எல்லாத்துக்கும் சேரணும். அதே மாதிரி இப்போ வரக்கூடிய படிக்கக்கூடிய காலகட்டத்திலையும் இப்போ எப்படி படித்தாங்களோ அதே மாதிரி படித்து அந்த பேரை வாங்கி கொடுக்கணுன்னு கேட்குறேன்.